அப்பனே அப்பனே பண்ணி ஆண்டவா முருகா பால முருகா, நீ தான் எனக்கு பக்கத்தோனப்பா. என்ன நடனங்களுக்கு என்ன விட்டுக்குது என்ன அண்ணா? ஒரு மெமரி சரி விட்டு ஒரு அஞ்சாறு பாக்ஸ் அப்படி பனைமரத்து உயரம் கமுத்தி விட்டு ஆளுமா டோலுமா
ஆளுமா
ஆளுமா டோலுமா.
நல்லா கட்டினா பாரு, நான் பின்னாடி அவுந்துட்டு விழுவுது.
அதை பார்க்கலப்பா. அதுக்குள்ள சகல போனான்னா அவனுக்கு கட்டுக்கிட்டு மறந்துட்டேன். ஐயன் பேர் சரி பார்க்கலாம். சுமாராக இருக்குதுங்க.
சுமாராகுதா?
இதே இதே வச்சுக்கோங்க. உள்ள போகிறவங்க வேற எடுத்து போடாதீங்க. துள்ளூர் நல்லா வச்சுக்கிறாங்க. அப்படிங்க இப்படி கலக்கல சத்தம் போடுறாங்கல்ல, தம் பிடிச்சி பாடுறோம், தம் பிடிச்சி ஆட்டம் ஆடுறோம், உடனே வசன பேச வந்துடுறோம் மூச்சு அடிச்சுக்கிட்டு.
ஆமா. ம்.
என்னதான் ஆளுக்கு ரெண்டாயிரம் சம்பளம் வந்தாலும் இது நம்ம சொந்த உழைப்பு.
ஆ.
அதுதான் அந்த என்னது ஆடல் பாடு.
ஆடல் பாடல்.
அதை வச்சுக்கிட்டு கும்மு கும்முன்னு கும்புறாங்க.
ஆஹா. ஆ.
அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, நம்ம இளைஞருங்க பத்து பொட்டி பீர் வாங்கி தராங்க. நம்மளுக்கு என்ன கொடுத்தாங்க?
என்ன கொடுத்தாங்க?
ஒரு குடம் தண்ணி மொண்டு குடிக்க டம்ளர் கொடுத்தாங்க. அவங்களுக்கு வெடி வெடி பிரியாணி என்ன, சிக்கன் என்ன, மட்டன் என்ன. நம்மளுக்கு என்ன கொடுத்தாங்க? பருப்பு குழம்பு, ஆளுக்கு ஒரு ஓலைக்கட்டை பழக்கிறோமோ. அதான் சொன்னாங்க.
மேலைக்கு சாப்பிடுவேன்.
டேய் யாருங்க?
ஓய் நான் இங்கே
அமைச்சரே அறிவழகா என்னதான் டேய், எவ்வளவு வாங்கினாலும் இறமையாட்டமே நிக்கிறேன்பா.
மகாராஜா. ஏன் நான் என்ன இன்னைக்கா புதுசா வாங்குறேன்? பத்து வருஷமா வாங்கி வாங்கி தாரோடாட்டம் சட்டாகி போச்சுங்க.
எல்லாம் செட் ஆகி போச்சு.
ஊச்சி போட போனா ஜனடாபுரம் ஜிகேச்சில நரிச்சி பொம்பளை காரி போறமான துப்புறான்.
ஏன் துப்புறா?
குத்துற ஊச்சி பூரா வளைஞ்சிக்கிட்டே போனா ஏன்னா தானே போடுவா
அடி வாங்கி அடி வாங்கி எல்லாம் தார் ரோடு மாதிரி ஆகி போச்சு.
பூரா.
ஏன் இல்ல இந்த தேங்காய் உரிக்கிற கடப்பாறையை குத்த சொல்றது?
சரியாகட்டும்.
அதை எடுத்து தேங்காய் உரிக்கிற கடப்பாரி எடுத்து
டேய்
நான் ஏதாவது உங்கள்கிட்ட வந்தனா சொல்லு, கம்முன்னு அடிய. ஆ
அமைச்சரே, அமைச்சரே, நான் வரும் தருணகாலங்களில் நான் யார், எனது பேர் என்ன, நான் எக்குலவேந்தன் என்று அறிவாயா?
அரசே அரசே, காலங்களில் யாரு, பேர் என்ன? அரசே,
ம்
நீ வரும் தண்ட காலங்களில் நீ யார், உன் பேர் என்ன, உன் நாடு நகரம் என்ன, உன் தாய் தந்தை யாரு?
ம் நான் யார், பேர் என்ன? ம் ஆ, எங்க அப்பை
வேற இங்க பண்ற போறாங்க.
சண்டாளா
எதை சொன்னாலும் ஏருக்கு மாறாதே பேசுறான்.
கீழே போடுப்பா.
ஏய், என்னிடத்தில் எக்கச்சக்கமா பேசினால் எனக்கு கோபம் வந்ததுன்னா என்ன செய்வேன் தெரியுமா?
எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியும்.
ஓ,
கோபம் வந்துச்சுன்னா தேங்காய் போட்டு
ஏ அந்த கரையோரம் உட்காந்துக்கிட்டு
வாங்கிக்க பழைய கோமாளி.
ஏப்பா நிறுத்துப்பா நிறுத்துப்பா, ஏய் நிறுத்து நிறுத்து.
பாப்பா கடிக்குமா? கடிக்க கடிக்கிறதாயா?
ஆ எந்த நாய் கடிக்கிற நாயா இருந்தா கூட ஆறுமுகன்னு பார்த்தா கடிக்காது. பாருடா, ஏன்னு கேளு, இவனும் நாய்க்கு பிறந்தாள்தான். ஏய்
நாயின்னா நாயே தான்.
நாய்னா நாய் தான்.
நாய் பண்ணே வச்சிருக்கிறாங்க.
இவன் ஊட்டிட்டு போய் பார்த்தா ஒரு ஐம்பது உருப்படி நாய் இருக்குது. எல்லாமே மொட்டை நாய் தான். டேய்
வெறும் பொட்டு நாயே தான்.
நண்பா, போனால் போகட்டும், நாமளே பேசிக் கொண்டிருந்தால் வெகு நேரமாகும்.
சுவாமி அரசே, உண்மை சாமி.
சீராய் அமர்ந்திருக்கும் தெய்வ சபை, இந்த தெய்வ சபை முன்பதாக ஆண்களாய் பிறந்த அப்பமார்களும் பெண்களாய் பிறந்திருக்கும் தாய் குலங்களும் இப்படி திரு கடலை அமர்ந்திருக்கிறார்.
ஆம் ஆ ஆம் சரி, ஆமாங்க சாமி.
காரணம் என்ன? ம்
இவங்க எல்லாம் கூத்துட்டு கூத்து பாக்குறாங்க.
என்னங்க?
கூத்து விட்டு கூத்து பாக்குறாங்க.
யாருக்கு?
ஒப்பனுக்கு ஒப்பனுக்கு முப்பதாயிரம் செலவு பண்ணி நீ தான் விடணும். இந்த அப்பனுக்கு பாலமுருகன்.
எந்த அப்பனுக்கு? பால முருகன், தமிழ் கடவுள், நம்ம முருகப்பெருமான்.
ஆமா சாமி, இங்க இருக்கிறானே பள்ளிமம்
எங்க பாருப்பா, பழனி மலை ஆண்டி, ரெண்டாயிரம் ஆணி இல்ல, தண்டாயுதபாணி.
ரெண்டாயிரம் ஆணி. ஆமா சாமி, அந்த தான் என் குடும்பம்.
ம் ஏன்டா கேனம் புள்ளைய
நானே பொண்டாட்டி டிராவல்ஸ் எடுத்துக்கிட்டு, நான் சொல்றது கேள, நானே பொண்டாட்டி டிராவல்ஸ் எடுத்துக்கிட்டு பள்ளிமலைக்கு போனோம்.
கடவுள்ரா அவரு. ஆ சரி.
நாங்க போய் பார்க்கக்குள்ள எப்படி இருந்தான், இவ்வளோ கோமணம்,
ஆஹ ஆ இவ்வளவு கோமணம்.
தலை பூரா மொட்டை, இப்படி ஒரு தடி, இப்படி பெண்டு காலம் நின்றுக்கிட்டு இருந்தான்.
ஆஹ சரி.
என்னைக்கு போய் அவனை அந்த மொட்டை கோமணத்தோட பார்த்துட்டு வந்தனா அன்னையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு பின்னுக்கு தாங்க போயிட்டு இருக்குது. திருட்டு
டேய் உன்னாட்டம் டேய் உன்னாட்டம் கருமம் செஞ்சவனுங்கெல்லாம் அப்படி தானே வரோம்.
சரி போ போனாலாங்க ஒரு தவிச்சு தைக்க காட்சிக்காத அவனுக்கு கோமரத்தோடய நின்றுட்டுக்கலாம் என்னாலுமோ.
அவர் அவதாரம் பாது. ஆமா,
நாளைக்கு போய் நீ அப்படியே நில்லு
ஆ
என்னது இது?
கரெக்டு மேல.
ஷீட் எடுத்தேன்.
சீட் எடுத்தியா? எவ்வளவு தள்ளி எடுத்த?
முப்பதாயிரம் தள்ளி எழுபதாயிரம் எடுத்தோம். ஒரு லட்ச ரூபா சீட்டு.
ஏய், அதுல என்ன இருக்குதோ அத படபடன்னு படிடா.
இதில் இருக்கிறதையா இதில் இருக்கிறதையாவா?
ஆ ஆமா படி.
சரி படிக்கிறேன் சாமி.
அண்டகா குண்டகா
அண்டகா குண்டகா இல்ல.
அதான் போறா குறத்தி, அதான் போறா குறத்தி, நாலு பேர் துரத்தி செவுத்தோர நிறுத்தி வச்சா பாரு.
எங்க? சரி. ஆ ஆ
அந்த பசங்க மூணு பேர் காலையில அதான் கேட்டாங்க.
வா, தெய்வம் இருக்கிற பேப்பரை இப்படி பொழுதுனையும் கீழே போட்டு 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 போவாத.
நீ படி ஏம்ல அடிக்க.
இன்னும் எதுக்குடா அழுவுற? படி.
சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் இருப்பாளி கிராம வேப்பமரத்தூரிலே
ம், இன்று என்ன நாடகம் வைத்த நாடகம் என்ன?
இன்னைக்கு வைத்த நாடகம் அர்ஜுனன் வில்வளைப்பு, பாஞ்சாலி திருமணம், பாஞ்சாலி திருக்கல்யாணம், அர்ஜுனன் வில்வளைப்பு.
அர்ஜுனன் வில்வளைப்பு, பாஞ்சாலி திருமணம். ம், நான் யார், எனது பேர் என்ன சொல்ல வேண்டுமா?
இந்த நாடகத்தில் நீங்கள் யார்? யார்? ஆ வாங்க சாமி.
ம், பாஞ்சால நகரமானோ
ஆ போட.
தேனே பாஞ்சால மன்னனானே என் தோழமானே. அந்த பாஞ்சால நகரமானோ பாஞ்சால மன்னனானே.
ஓ
ஓ, இதைய போலவே பெரிய முழுகிடாம் அந்த தேவரானவர் வந்து வணங்கிடாம். டேய் நண்பா, என் பேரோ என் பேரோ பாஞ்சால நகரமாலும் மன்னன் பாஞ்சால
சாமி அரசே ஹீரோ. ஆ சைலண்ட்.
சைலேன்.
இந்த மூணு பேர் தான் கம்முனே இருக்க மாட்டேங்கிறானுங்க.
ஏன் குட்டி டே கண்ணா, டே தம்பி, செல்லுலப்பா எடுத்துட்டு இருக்கிற அப்படிப்பா.
இவனுங்க தான் வந்து வாழ வாழன்னு கத்திட்டு இருக்கானுங்க.
இன்னும் நம்ம அக்னி புயல் ஜண்டாபுரத்தை சேர்ந்த அக்னி புயல்.
ஆமா, அக்னி புயல் யூடியூப் சேனல் வைத்திருக்கும் நம்ம அண்ணன்,
ஆ ஆ சேகரன் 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 சேகர் சேகரன்.
அதாவது சேகரன் அவர்கள் அக்னி புயல் என்ற யூடியூப் சேனல்.
ஆ இந்த இடத்துல இப்ப நம்ம தெருக்கூத்து நடத்தினா குறைஞ்சது நம்ம ஜண்டாபுரத்தை சுத்தி இருக்கிற மக்களுக்கு தான் தெரியும்.
ஆமா
இந்த யூடியூப் சேனல் மூலியமாக உலகமெங்கும் நம்ம தெருக்கூத்து சேனலை புகழ் பிறப்ப வந்திருக்கிறாரு.
ஆமா ஆமா, உலகம் எங்கும் இங்கிருந்து வெளிநாட்டுல பார்த்துட்டு காட நமக்கு போன் பண்றாங்க.
அப்பேற்பட்ட அண்ணன். ஆ ஆமாங்க, அக்னி புயல் யூடியூப் சேனலை சேர்ந்த ஆ உண்மை சேகரன் அவர்கள் மென்மேலும் வாழ்ந்திட.
ஆமா, இதுக்கு காரணமா இருக்கும் நம்ம சேகர் அண்ணா அவருடைய குடும்பங்கள். ஆமா, இங்க இருக்கும் அனைத்து மக்களும் அக்னி புயல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்னும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆ சரி. ஆ உண்மை.
அதாவது நம்ம யூடியூப் சேனலை அதாவது நாலு இடத்துக்கு விளம்பரம் செய்யணும்.
ஆ ஆ உண்மை சாமி.
உண்மைதான், அப்படியே ஆகட்டும்.
சரி, நன்றி தெரிவித்துக் கொண்டு சரிங்க.
இருந்தாலும் இருந்தாலும் ம் என் நாடு எது, நான் எங்க இருக்கிறேன், என் தாய் தந்தைகள் யாரு, வா சொல்றேன் நண்பா.
பாஞ்சால மன்னனா இருந்தாலும் இந்த பாஞ்சால மன்னன் நீங்க வாழ்ந்துடக்கூடிய நாடு எதுங்க? ஆ ஆ யாரு சுவாமி?
என் தாயோ கனகவல்லி, என் தந்தையோ கனகராஜன்.
ஆ ஓ, கனகராஜன் கனகவல்லி.
உண்மைதான்.
கனகராஜனுக்கும் கனகவல்லிக்கும் பிறந்த உங்கள் பெயர் பாஞ்சால மன்னன்.
ம் உண்மைதான்.
பாஞ்சால மன்னனா இருந்தாலும் உங்களுடைய நாடு எதுங்க?
இருந்தாலும் என் நாடு எது, நான் வாழ்ந்து வரக்கூடிய இருப்பிடம் எந்த நாடு?
நீங்க வாழ்ந்துடக்கூடிய நாடு. ஓய்!
நண்பா, நான் பாஞ்சால நகரமதே. நண்பா, நான் பாஞ்சால நகரம் ஆண்டு வரே.
நண்பா, நானாலும் என் தேசமாதே தேசமாதே
ஓய்
அது ஆண்டு வர எந்த நாடு?
ஓய்
மந்திரி அவர்களே, என் நாடோ பாஞ்சால நகரம்.
அரசே, ஆ அரசே, உங்க நாடு பாஞ்சால நகரம்.
என்னுடைய தேசம் பாஞ்சால நகரத்தை பொற்பீடமாய் ஆண்டு வருகிறேன்.
ஆ பாஞ்சால நகரத்தை பொற்பீடமாய் வாழ்ந்து வருகிறீர்கள்.
பாஞ்சால நகரத்தை ஆண்டு வரும் என் பேர் பாஞ்சால மன்னன்.
ஆ பாஞ்சால மன்னன், ஒரு நாட்டுக்கு மன்னன், ஒரு நாடாளக்கூடிய மகாராஜா.
உண்மைதான், உண்மைதான். ம்
ஒரு நாட்டை ஆளக்கூட பாஞ்ச் நாட்டை ஒரு நாட்டை ஆளக்கூடிய பாஞ்சால மன்னனுக்கு திருமணம் ஆகிவிட்டதா சுவாமி?
நண்பா, இந்த பாஞ்சால மன்னன் நாடாளு மன்னனுக்கு எனக்கென்று திருமணம் ஆகிவிட்டது.
ஆ ஆம் ஆ திருமணம் ஆயிடுச்சு சாமி.
ஆமாப்பா.
யார் சாமி நம்ம பொண்டாட்டி?
நம்ம பொண்டாட்டியா?
இல்ல சாமி, உங்கள் மனைவி யார்?
ஏண்டா நம்ம பொண்டாட்டிங்கிறிய?
ஆ ஆ
நீ ஒன்றை முடிச்சு நான் ஒன்றை முடிச்சா போட்டோம்.
இல்ல, ஓ ஒரு பேச்சுவாக்கில் வந்துருச்சுங்க.
எதுக்கு நம்ம பொண்டாட்டின்னு பேச்சு வாக்கில கடை வரக்கூடாது.
இல்ல சாமி, இதுல ஒரு அர்த்தம் இருக்குதுங்க.
எப்படி?
அதுக்கு மேல கேட்டுட்டு தவறா இருந்தா அடிங்க, இல்லைன்னா மூஞ்சி மேல துப்புங்க.
சரி சொல்லு. அதை மென்னு நான் உன் மேல துப்பணுமா?
சாமி
அதை மெல்றதுக்கு நானே செத்து போயிடலாம்.
வா சாமி, நேத்து எங்க வீட்டுக்கு வந்தீங்க. எங்க அம்மா வாசல் கூட்டிக்கிட்டு இருந்துச்சு.
சரி,
எங்க அம்மா நீ என்னன்னு கூப்பிட்டீங்க?
அம்மான்னு கூப்பிட்டேன்.
எங்க அம்மா ஆர்வம் போயிட்டான் எங்க அம்மான்னு கூப்பிட்டியா இல்லையா?
ம், உண்மைதான்.
முந்தா நாள் உங்க வீட்டுக்கு நான் வந்தேன்.
ம், ஆ,
அம்மா எங்கம்மா சந்திரன் போயிட்டான் அப்படின்னு உங்க அம்மால நான் அம்மான்னு நான் கூப்பிட்டேன்.
ஆமா,
எங்க அம்மால நீ வீட்டுக்கு வந்து அம்மான்னு கூப்பிடுற.
ஆஹா,
போன வாரம் எங்க எங்க வீட்டுக்கு வந்த எங்க பாட்டி என்னன்னு கூப்பிட்ட? பாட்டின்னு கூப்பிட்டியா இல்லையா?
ஆமா,
உங்க வீட்டுக்கு வந்து உங்க பாட்டியை நான் பாட்டின்னு கூப்பிட்டேன்.
பாட்டின்னு கூப்பிட்டோம்.
எப்படி ஆ இதெல்லாம் இப்படி மாற்றி மாற்றி கூப்பிட்டுக்கிறோம்.
ம், ஆமா,
பொண்டாட்டி மட்டும் நம்மளுதுனா ஏன் கை சோட்டு கோவு எல்லாத்துக்குமே நீன்னு இல்லை.
இப்ப யாரை பார்த்தாலும் நம்ம பொண்டாட்டியா நம்ம பொண்டாட்டியான்னு கேட்டுட்டு போகணும்.
ஆ ஓய் நம்ம காட்டில் மாடு, ஓய் நம்ம காட்டில் மாடு மேய்த்து ஓட்டிட்டு வாடா கோமாளி அப்படிங்கிற. போய் நம்ம ச நம்ம சட்டில் போய் பணம் எடுத்துட்டு வாங்குற செலவுக்கு.
நம்ம நம்ம சோகாயி.
ஆ போய் நம்ம குடத்துல தண்ணி மூட்டு விட்டுவாங்கிற.
ஆ
இந்த பொண்டாட்டி மட்டும் நம்மளுதான் எல்லாத்துக்கும் ஏன் அப்படி கோவம்?
டேய், காடு ஊடு அனைத்திலையும் பங்குக்கு வரலாம்.
சரி,
இந்த பொண்டாட்டி விஷயத்துல மட்டும் பங்குக்கு வந்தா என்ன நடக்குன்னு உனக்கே தெரியுமில்ல?
ஏன் சாமி தெரியாது?
எப்படி
இப்பெல்லாம் ஏட்டி மாப்பிள்ளை வைக்கிறோம்னா பிரச்சனையை கொண்டு போட்டு இல்லைங்கிறாங்க. நான் நான் தினம் செய்தி பார்க்காதேங்கிறேன்.
ஆகட்டும், தெரிஞ்சா சரி.
காலையில் ஏதாச்சும் ஒரு நல்ல செய்தி நாலு விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு செய்தி போட்டா இதே தான் இன்னைக்கு ஓடுது டிவியில்.
டேய், நீ எதை வேணாலும் கேட்கலாம், சொல்லலாம், காசு வாங்கி.
ஆ ஆமாம், அப்படி இன்னைக்கு உலகம் அப்படி மாறி போச்சுங்க.
உண்மைதான்.
ஒரு டிவியோ ஒரு ரேடியோவோ ஒரு செய்தியை கேட்கலான்னு பார்த்தா காதில் கேட்க முடியல.
ஆ உண்மைதான்.
என் பாட்டிலாம் பதினாறு பதினேழு வருஷத்துல வயசுக்கு வந்தா, இன்னைக்கெல்லாம் பத்து வருஷம் ஒன்பது வருஷத்துல வர்றாங்க.
ஆஹா அடாடா, அழுவு காலம்.
அழிவு காலம் உண்மை.
சரி இருக்கட்டும்.
என்னைக்கு எல்லாம் சொந்த உழைப்புல சோறாக்கி திங்கிறத விட்டுட்டு எல்லாம் நியூ மாடல் போனாங்க.
ஆ நியூ மாடல்னா?
அதாவது நியூ மாடல் என்றால் ஒரு டம்ளர் அரிசி, இரண்டு டம்ளர் தண்ணி, குக்கரில் வைத்து மூடுவது, கேஸை திறந்து விடுவது, விட்டுட்டு நாடகம் பார்ப்பது.
ஆ ஆ சரி. ஆ
அஞ்சே நிமிஷத்துல சாப்பாடு ரெடி. ஒரு டம்ளர் பருப்பை போடுவது, ஒரு சொம்பு தண்ணீரை ஊற்றுவது, வெங்காயம் வெள்ளைப்பூண்டு மிளகாய் சீரகம் மிளகு கொட்டை எல்லாம் போட்டு மஞ்சத்தூள் உப்பு கல் எல்லாம் போட்டு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றி, இரு இரு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றி கப்பென்று மூடுவது.
இன்னும் ஏதாவது அதில் போடுறதா இருந்தா சொல்லு. ஆ
ஏத்தம் ஒரே தூக்கு, சாப்பாடு ரெடி.
ஒரே அடியா போயிடலாம்.
இன்னும் நல்லா காமெடி அடி.
ஆ.